ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அடுத்து என்ன செய்வதென்று புரியாமல் தவிக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இதோ உன் சாயப்பா நல்ல வழி ஒன்று சொல்கிறேன். நான் சொல்வதை கேட்பாயா என் செல்லமே? ஆம், இது உன் சாயப்பா சொல்லும் அருள் வாக்கு, சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. இந்த சாயப்பாவை நினைத்து ஒரே ஒரு நிமிஷம் உள்ளம் உருகி கண்ணீரை விட்டு, சாயப்பா எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று உன் மனதார உன் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் என்னிடத்தில் பாரத்தில் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் நிச்சயமாக எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். கண் கலங்காத என் செல்லமே, உனக்காக நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இதை நிரந்தரம் என்று நினைத்து கவலைப்படக்கூடாது. காலங்கள் மாறும், நிலைகள் மாறும். இப்பொழுது வருங்காலம் உனக்கு நிச்சயம் உனக்கு வளமானதாக அமையும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக உன் சாயப்பா நான் உருவாக்குவேன் என் செல்லமே. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. சிரித்துக்கொண்டே துரோகியாக இருப்பதை விட முறைத்து கொண்டே எதிரியாக இருப்பது எவ்வளவோ மேல்தானே. வாழ்க்கையில் சிங்கம் போல் இருந்தால் கைதட்டல் வாங்கலாம், குரங்கு போல் இருந்தால் குட்டிக்கரணம்தான் போட வேண்டும். தனியாக இருக்கிறோம் என்று கவலைப்பட வேண்டாம், தன்மானத்தோடு வாழ்கிறோம் என்று பெருமைப்பட வேண்டும் என் செல்லமே. சில நேரங்களில் என் செல்லப்பிள்ளை நீ அழுது கொண்டே இருக்கிறாய். நீ அழுவதால் மட்டும் எல்லாம் மாறிவிடப் போகிறதா என்ன? உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் என் மேல் நம்பிக்கை இல்லாமல் எப்பொழுதும் எதையாவது சிந்தித்து அழுது கொண்டே இருக்கிறாய். என் செல்லப்பிள்ளை, நீ அழுகக்கூடாது என் செல்லமே. எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நீயே துன்பத்தை வரவழைத்து கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையுடன் எழுந்து நட. உன்னுடன் உன் அருகில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை பார், நிச்சயமாக உனக்கு நிம்மதி கிடைக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை கவனமாக கேள். பிறகு உனக்கான காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நிச்சயமாக நீ விரும்பும் எண்ணங்களை எல்லாவற்றையும் உன் சாயப்பா நிறைவேற்றி தருவேன் என் செல்லமே. உன் இல்லத்தில் செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே.
இந்த பிரபஞ்சத்தில் தன்னை நல்லவராக காட்டிக்கொள்வதற்காக உன்னை கெட்டவனாக சித்தரித்து கொண்டிருக்கும் சில பேர் நீண்ட நாட்கள் அந்த நல்லவர் வேடத்திலேயே காற்சுற்ற முடியாது. உன் சாயப்பா சொல்வது உண்மைதானே? அந்த உண்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும்போது அவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள் இந்த பிரபஞ்சத்திலிருந்து. புரிகிறதா? ஆகவே கவலைப்படாதே. நீ எப்பொழுதும் நல்லவனாக உனது குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. அதில் நிச்சயமாக நீ வெற்றி நடை போடுவாய் என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் நீ கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் உன் மனம் கலங்கினால் அந்த சமயத்தில் நான் உன் முன்னே வந்து நிற்பேன். மாயைகள் உன் கண்களை மறைத்தாலும் நான் உன் அருகிலே இருப்பது உண்மைதானே? சாயி சாயி என்று தினமும் உருகி அழைக்கும் உன்னை நான் எளிதில் கைவிடுவேனா என்ன? நிச்சயமாக இல்லை. உனக்காகவே உன் சாயப்பா உன்னிடத்தில் வருகிறேன். நீ கேட்டதை செய்து தருகிறேன். உன் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறேன். கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நல்லதாகத்தான் நடத்தி காட்டுவேன். உன் பாதை வெற்றியால் ஒளிரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் புலம்புகிறாய்? நிச்சயமாக கூடிய விரைவில் உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு நல்ல செய்தி உன்னிடத்தில் வந்து சேரும். நீ எதை நினைத்து நினைத்து எத்தனை நாட்கள் கவலைப்பட்டாயோ அதுவே உன் கண்ணீருக்கு மருந்தாகிவிடும். உன் சாயப்பா சொல்கிறேன், கவலைப்படாதே. என்னுடைய அருள் உன்னோடு இருக்கிறது. வருத்தங்களை விட்டு தைரியமாக முன்னேறு. உன் எதிர்காலம் இனிமையாக மாறப்போகிறது. உன் மனதில் ஒளிமயமாகப் போகிறது என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு, சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் உனக்கு நீ உண்மையாக இருந்தால் போதும். மற்றவர்கள் முன் நீ உண்மையாகத்தான் இருக்கிறாய் என்று உன்னை நிரூபிக்க தேவையே இல்லை. என்னுடைய செல்ல குழந்தை எப்போதும் நேர்மையாகத்தான் இருக்கும் என்று எனக்கு தெரியும். உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் உன்னை நான் முழுமையாக நம்புகிறேன் என் செல்லமே. ஆகவே இப்பொழுது நிம்மதியில்லாத மாதிரி தெரியலாம் உன் வாழ்க்கை. ஆனால் நீயும் உன் நம்பிக்கையும் மட்டும் இருந்தால் இந்த சாயப்பா காத்திருந்த இந்த சாயப்பாவிற்காக காத்திருந்த அருளுக்கான உனக்கான அந்த நல்ல நேரம் வந்துவிடும் என் செல்லமே. நீ விழுந்த இடமே உன்னை உயர வைக்கும். அந்த உயர வைக்கும் இடமாகத்தான் மாற்றி அமைப்பேன். நான் கொடுக்கும் வெற்றி நீ எதிர்பார்த்ததை விட பெரியதாக இருக்கும். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. சந்தோஷமாக வாழு என் செல்லமே. இது உனக்கான நேரம். முடிவுகளை எடுக்கும் இடத்தில் இருக்கின்றாய். தெளிவான முடிவுகளை எடு.
எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்காமல் ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து நிதானத்துடன் செயல்படு. பின் விளைவுகள் சங்கடங்களை குறைக்க நேரலாம் என் செல்லமே. இதை கடைபிடித்தால் நிச்சயமாக வெற்றி உன் பக்கம். நீண்ட நாளாக நிறைவேறாத ஆசையாக இருந்தாலும், நீண்ட காலமாக காத்து கொண்டிருந்த வேண்டுதலாக இருந்தாலும், நம்ம விதியை சரி செய்து நமக்கு கால நேரங்களை நமக்கு சாதகமாக மாற்றி நினைக்கின்ற நமக்கு நம்ம வேண்டியதை கூடிய சீக்கிரம் நம் கைகளில் சேர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் என்ன தெரியுமா? ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஓம் சாயி நாதாய நமக. இது மகிமை வாய்ந்தது. இதை தினமும் உன் மனதாரச் சொல்லிக்கொண்டே இரு போதும், நிச்சயம் உனக்கான காரியங்கள் எல்லாம் கைகூடும், வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். உன் வாழ்விற்கு வழி பிறந்து விட்டது என் செல்லமே. செல்வ செழிப்புடன் சுபிட்சமாக வாழப்போகிறாய். சகல சௌபாக்கியங்களுடன் நீ வாழும் காலம் இதோ வந்துவிட்டது. முகம் நிறைந்த புன்னகையோடு நிச்சயமாக இந்த நாளை துவங்கு. உனக்கு ராஜயோக வளத்தை நான் தரப்போகிறேன். உன் கண்ணீர் காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நிச்சயமாக நீ பூத்த மலர் போல் உன் வாழ்க்கையை துவங்கப் போகிறாய். அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேரும். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. மன நிம்மதியான, அமைதியான, சந்தோஷமான, மன நிம்மதியான நிறைந்த வாழ்க்கையை பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. உனக்கான நாளாகத்தான் அமைந்து விட்டது. உனது துயரங்களை உன் சாயப்பா நிச்சயமாக போக்கி விடுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.